ஒன்று ரெண்டு ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத் பதினைந்து சொல்கிறது, தேவன் அருளி அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்த நல்ல தகப்பன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் தேவ மகிமையை காண்கிறார்கள். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், மரித்தேன், மரித்தது உண்மை, ஆனாலும் சதா காலங்களில் நான் உயிரோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் மரித்து உயிரோடு எழுந்ததற்கு பின்பு நாற்பது நாளளவும் தாம் உயிரோடு இருக்கிறேன் என்பதை இந்த பூமியிலே சீடர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. யார் ஆண்டவர் உயிர்த்தெழலன்னு சொல்ல முடியாத அளவு தன்னுடைய நாற்பது நாள் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மரித்தேன் ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறான். நாம் மரித்த தேவனை ஆராதிக்கவில்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? என் கர்த்தர் ஜீவித்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் தகப்பன் ஜீவித்திருக்கிறார். என் தேவன் ஜீவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் அதை அவரை காண்பார்கள். ஹல்லேலூயா. அப்பா சொன்னாரு தோமாட்ட, நீ கண்டதுனால நீ என்ன விசுவாசிக்கிற, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அப்ப அப்பா நம்மளை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, நீ பாக்கியவான் பாக்கியவதி. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. C major. ஹல்லேலூயா. ம் சரி. unakkai marithen ஆனாலும் சதா காலம் uirodu eluntha, இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே, இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே. unakkai marithen ஆனாலும் சதா காலம் uirodu eluntha, இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே, இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே. சீயோனே கம்பீரி சாலேமே நீ ஸ்தோத்தரி, சீயோனே கம்பீரி சாலேமே நீ ஸ்தோத்தரி, துதியே கனமே மகிமை செலுத்து, துதியே கனமே மகிமை செலுத்து. என் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. வாக்கு மாறாதவரே, இயேசு சொல் தவறாதவரே, வாக்கு மாறாதவரே, இயேசு சொல் தவறாதவரே, சொன்னபடி அன்று உயிர்த்தெழுந்தாரே. சீயோனே கெம்பீரி, சாலேமே நீ ஸ்தோத்தரி. சீயோனே கெம்பீரி, சாலேமே நீ ஸ்தோத்தரி. துதியே கனமே மகிமை செலுத்து. துதியே கனமே மகிமை செலுத்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சுத்த திருச்சபையே பறை சாற்றிடு நற்செய்தியை. சுத்த திருச்சபையே பறை சாற்றிடு நற்செய்தியை. சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்தார். சீயோனே கம்பீரி, சாலேமே நீ ஸ்தோத்தரி. சீயோனே கம்பீரி, சாலேமே நீ ஸ்தோத்தரி. துதியே கனமே மகிமை செலுத்து. துதியே கனமே மகிமை செலுத்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நம்பிக்கையுள்ள வல்ல ஜீவ ஜீவனல் மார்க்கமீது, நம்பிக்கையுள்ள வல்ல நல்ல ஜீவனல் மார்க்கமீது, நாமும் உயிர்த்து நம் கர்த்தரை சேருவோம். சீயோனே ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். துதியே கனமே மகிமை செலுத்து, துதியே கனமே மகிமை செலுத்து, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா.